புதுச்சேரியில் படுகொலையான சிறுமியின் குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பும் வழங்க வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் நடந்துள்ள பாலியல் குரூரம் தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ளதாகவும், பால்மணம் மாறாத பச்சிளம் சிறுமியை வல்லுறவுக்கு ஆளாக்கி வதைத்து படுகொலை செய்து அந்த பிஞ்சு உடலை சாக்கு துணியில் கட்டி சாக்கடையில் வீசியுள்ளது ஒரு கும்பல் என்றும், ஐம்பது வயது முதிர்ந்த நபரும் இந்த கொடுஞ்செயலில் ஈடுபட்டிருப்பது மிகுந்த அதிர்ச்சியளிக்கிறது என்றும், இந்த கொடூரத்தை விசிக வன்மையாக கண்டிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். போதைப் பொருட்களின் புழக்கம்தான் இத்தகைய கேவலத்திற்கு காரணம் என கூறப்படுவதாகவும், இது தொடர்பாக புதுவை காவல்துறை இருவரை கைது செய்துள்ளது. அரசின் கடமை முடிந்தது, அவ்வளவுதான் என்றும், மது, கஞ்சா உள்ளிட்ட அனைத்து வகையான போதைப் பொருட்களின் புழக்கத்தை முற்றாக அழித்தொழிப்பதில் இந்திய ஒன்றிய அரசும் அனைத்து மாநில அரசுகளும் தேசிய அளவில் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியது இன்றியமையாத தேவை என்றும், இதனை ஆட்சியாளர்கள் உணர்ந்து செயலாற்றிட வேண்டும் என்றும், இத்தகைய குற்றங்களை தடுப்பதற்கான விழிப்புணர்வு பரப்புகளை ஒன்றிய மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டும் அவர் குறிப்பிட்டுள்ளார். படுகொலையான சிறுமியின் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடும், குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பும் புதுவை மாநில பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசை வழங்கிட வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி கூட்டு பாலியல் தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும், குற்றவாளிகள் இருவர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் குழந்தைகள் மீதான வன்முறையை தடுக்க அது மட்டுமே போதாது என்றும் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்துக் கொண்டே வருவதை தேசிய குற்ற ஆவண மைய அறிக்கை காட்டுவதாகவும், இரண்டாயிரத்து இருபதில் எழுபத்து ஓராக இருந்த குழந்தைகளுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் நூற்று இருபத்தி இரண்டாக உயர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் அது நூற்று முப்பத்து ஒன்பதாக அதிகரித்தது என அந்த அறிக்கை தெரிவிக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதுச்சேரியில் பெருகி வரும் போதைப்பொருள் நடமாட்டம் அதற்கு முதன்மையான காரணம் என கூறப்படுவதாகவும், குழந்தைகளுக்கு எதிரான வன்முறையை கட்டுப்படுத்த புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு திட்டம் ஒன்றை அறிவிக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.